நாம இன்னைக்கு பார்க்க போகிறது தான் கள்ளியங்காட்டு நீலியோட கதை. கள்ளியங்காட்டு நீலி அப்படின்றது இப்போ நிறைய பேர் சமீபமாக வந்து lokah படத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க.
neeli அப்படின்னு சொன்னா இந்த கள்ளியங்காட்டு neeli. அது நான் தான்.
ஆனால் ஒரு யக்ஷியாக இருந்து கடவுளாக மாறிய நீலியோட கதையை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த கதைக்கும் neeli கண்ணீருக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அது என்னன்னு இன்னைக்கு ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? இந்த ஒட்டுமொத்த கதையுமே அல்லி அப்படின்ற ஒரு பொண்ணுகிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு தேவதாசியோட பொண்ணு பேரு தான் அல்லி. அல்லியை வர்ணிக்க வார்த்தையே இல்லை. அழகுனா அவ்வளோ அழகு. அவளோட முடி மட்டுமே அவளோட முட்டி கீழே வரைக்கும் இருக்குமா. அல்லிக்கிட்ட இல்லாததே இல்லை. அழகு, புகழ், செல்வம் எல்லாமே அவகிட்ட இருந்துச்சு. பார்க்குறப்பே கவரக்கூடிய அளவுக்கு அழகு இருக்க அல்லி அந்த ஊர்ல நம்பின்னு ஒரு பூசாரிய காதலிக்க ஆரம்பிக்கிறான். ஆனா இந்த பக்கம் நம்பி அல்லிய அவனோட அழகுக்காக விரும்பல, பணத்துக்காக விரும்புறான். அல்லிய காதலிக்கிற மாதிரி நடிச்சு திருமணமும் பண்ணிக்கிறான். ஒரு நாள் அல்லி கர்ப்பமா இருக்கும் போது அல்லியோட வீட்டுல நம்பி திருடுறான். அவன் திருடுறதை கண்டுபிடிச்ச அல்லியோட அம்மா அவனை வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. தான் கணவன் வீட்டை விட்டு போனனால அல்லியும் அவங்க அம்மாக்கு தெரியாம கணவன் பின்னாடியே போயிடுறான். இவங்க ரெண்டு பேருமே கள்ளியங்காடு அப்படின்ற ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருமே ஓய்வெடுக்கும் போது நம்பிக்கு ஒரு யோசனை வருது. கர்ப்பிணி பெண் அப்படின்றத கூட பார்க்காம அல்லிய ஒரு கல்லுல இடிச்சு கொன்னுட்டு அல்லியோட நகையெல்லாம் எடுத்துட்டு நம்பி ஓடிடுறான். அல்லி அந்த இடத்துல ரத்த வெள்ளத்துல இருக்கும்போது அல்லியை தேடி வந்த அவனோட சகோதரன் அல்லியோட நிலைமையை பார்த்து அவனும் அந்த கல்லுல இடிச்சு தன்னோட உயிரை மாச்சிக்கிறான். அல்லி இறக்கும் போது என்னை ஏமாத்துற உன்னை நான் பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்ற எண்ணத்துல இறந்தும் போறான். சரி, இந்த அல்லியோட கதைக்கு நீலியோட கதைக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இனிமேல் தான் கதையை ஆரம்பிக்குது. இந்த இறந்து போன அல்லியும் அவங்களோட சகோதரனும் ஒரு சோழ நாட்டு அரசனுக்கு மகனும் மகளுமா பிறக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நீலன் நீலின்னு பேர் வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிறந்த நாள்ல இருந்தே ஊர்ல ஒரே பிரச்சனை, நிறைய கெட்ட சகனங்கள், அந்த ஊர்ல இருக்க ஆடு மாடுங்கள்லாம் நிறைய இறந்து போகுது. இதை நான் கண்டுபிடிக்கிறதுக்காக இரவெல்லாம் எல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கும்போது தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த நீலனும் நீலியும் ராத்திரியானா பேய் குழந்தைங்களா மாறி அந்த மாடு ஆடுகளோட ரத்தத்தை குடிச்சு தன்னோட பசியை பொக்கிக்கிறாங்க. நம்ம நாட்டில் நடக்கிற இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் நம்மளோட குழந்தைங்க தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ராஜா அவங்கள கொல்ல மனசு வராம ஒரு காட்டில் போய் விட்டுட்டு வராங்க. அதுதான் நாகர்கோயில்கிட்ட இருக்க பஞ்சவன காடு. போன ஜென்மத்துல தான் உயிருக்கு உயிரா காதலிச்சவனே தன்னை ஏமாத்திட்டான், தன்னோட சகோதரனும் கூட இறந்துட்டான். இந்த ஜென்மத்திலையும் பேய் குழந்தைங்களா பிறந்திருக்காங்க அப்படின்னு ரெண்டு பேருக்குமே ஒரே வருத்தம். அப்படி இந்த காட்டில் விடப்பட்ட நீலனும் நீலியும் தன்னோட நிலைமைக்கு காரணமான போன ஜென்மத்துல அந்த நம்பிய தேடி கொன்னே ஆகணும் அப்படின்ற பழிவாங்க எண்ணத்துல உறுதியா இருந்தாங்க. கதையோட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்பி இப்ப ஆனந்தனா மறுபிறப்பு எடுத்திருக்கான்.
ஆனந்தன் ஒரு ஜோதிடரை பார்க்கும்போது உன்னோட வினைகள் படி உன்னை கொன்னு பழி தீர்க்க 2 ஆன்மாக்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்காக ஆனந்தன்ட்ட ஒரு மந்திர கத்தியும் கொடுக்குறாரு. இது இருக்க வரைக்கும் உன்னை அந்த யக்ஷிகளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த மந்திர கத்தியை அவர்கிட்ட கொடுக்குறாரு. ஆனந்தனும் எங்க போனாலும் அதை தான் கூடவே எடுத்துட்டும் போறாரு. இந்த பக்கம் நீலனும் நீலியும் அந்த காட்டு வழியா சாயந்தரம் யாரு போனாலுமே அவங்களோட ரத்தத்தை குடிச்சு தன்னோட பசியை தீர்த்துக்கிட்டாங்க. இப்படி ஊர்ல தொடர்ந்து மர்மமான முறையில நிறைய பேர் இறந்துட்டு வந்தாங்க. இதனால அந்த ஊர் தலைவர்கள் மந்திரவாதியை வச்சு நீலனும் நீலியையும் அழிக்க முடிவு பண்றாங்க. ஆனா அவங்களால நீலனை மட்டும்தான் அழிக்க முடிஞ்சிச்சு. neeli அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்து தன்னோட பூர்வ ஜென்மமான கல்லியங்காட்டிலே குடியும் வராங்க. ஒரு நாள் ஆனந்தன் அவரோட வேலை விஷயமா கல்லியங்காட்டு வழியா போறாரு. அப்படி போகும்போது ஆனந்தனை பழி வாங்கணும்னு துடிக்கிற neeli ஆனந்தனை பாக்குறா. ஆனந்தன்ட்ட மந்திர ஆயுதம் இருக்கனால நீலியால ஆனந்தன் பக்கம் போகவே முடியல. எப்படியாச்சும் தன்னோட இறப்புக்கும் தன்னோட அண்ணனோட இறப்புக்கும் காரணமான ஆனந்தனை பழி வாங்கியே ஆகணும்னு neeli முடிவு பண்றாங்க. தன்னோட பக்கத்துல இருக்க ஒரு குச்சை ஒரு குழந்தையா உருமாற்றி இப்ப இருக்க ஆனந்தனோட மனைவி மாதிரி உருமாறிக்கிறாங்க. உருமாறி ஆனந்தன்ட்ட எங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு நீங்க எங்க போறீங்க, சொல்லாம கொள்ளாம போறீங்களே அப்படின்னு கேட்கும்போது ஆனந்தன் கண்டுபிடிச்சிடுறாங்க, இது தன்னோட மனைவியில மனைவி மாதிரி உருமாறி வந்திருக்கு neeli. தாங்கிட்ட மந்திர கத்தி இருக்கனால ஆனந்தன் தைரியமா ஒரு கிராமத்துல போய் தஞ்சடைகிறாரு. ஆனா நீலியும் சும்மா விடல. neeli ஆனந்தனை பின்தொடர்ந்து அந்த கிராமத்துக்கு போறா. கிராமத்துக்கு போய் கிராமத்துல கூச்சலிடுறா. தன்னோட கணவன் தன்னையும் தன் குழந்தையும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு ஊர் மக்கள்கிட்ட கதறி அழுவுறா. இதை கேட்ட ஆனந்தன் அந்த ஊர் மக்கள்கிட்ட சொல்றாங்க, இல்ல இதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, அவ ஒரு பேய், அவ ஒரு yakshi அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆனந்தன் பேச்சை எந்த கிராம மக்களுமே கேட்கல. ஏன்னா neeli இங்க கையில குழந்தைய வச்சுட்டு கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இங்க தாங்க இந்த neeli கண்ணீர் அப்படின்ற ஒரு கதையே உருவாச்சு. ஏன்னா இங்க neeli கிராம மக்களை நம்ப வைக்கிறதுக்காக பொய்யான ஒரு கண்ணீர் வடிக்கிறாங்க. அதனாலதான் நிறைய பேர் neeli கண்ணீர் வடிக்காத அப்படின்னு பேச்சு வழக்குல இன்னுமே யூஸ் பண்றாங்க. என்னோட கணவனை என்கிட்ட சேர்த்தி வைங்க, இல்லைன்னா ஒரு ராத்திரியாச்சு அவர்கிட்ட என்னை பேச விடுங்க அப்படின்னு neeli அழுவுறதை பார்த்து அந்த கிராம மக்களும் கிராம தலைவரும் ஆனந்தன்ட்ட நீலிகிட்ட போய் பேச சொல்றாங்க. ஆனா ஆனந்தன் ஒரே பிடியா, நான் இப்படி பண்ணா என்னோட உயிருக்கே ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னோட வாதத்தை வைக்கிறாரு. அதுக்கு அந்த ஊர் தலைவர்கள், உன்னோட பாதுகாப்புக்கு நாங்க உத்தரவாதம் தரோம், நீ பயப்பட வேணாம், உனக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா நாங்க உயிரை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. ஆனா இன்னும் மந்திர கத்தி ஆனந்தன்ட்ட தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட neeli ஊர் மக்கள்கிட்ட, இவர்கிட்ட ஒரு கத்தி இருக்கு, இவர் அதை வச்சு என்ன என்ன வேணாலும் பண்ணலாம், அதை தயவு செஞ்சு அவர்கிட்ட இருந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனந்தன் எவ்வளவோ மறுத்தும் ஊர் தலைவரும் ஆனந்தன்ட்ட இருந்து கத்தியை பறிச்சிடுறாங்க. ஊர் தலைவன் ஆனந்தன்ட்ட உத்தரவாதம் தராங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு. இப்ப neeli அந்த கையில இருக்க குழந்தை அப்புறம் ஆனந்தன் 3 பேத்தையும் சேர்த்தி ஒரு வீட்டுல போட்டு பூட்டி வச்சிடுறாங்க.
ஊர் தலைவர்கள் காலையில வந்து அந்த கதவை திறந்து பார்க்கும்போது அங்க ஆனந்தனோட உடல் துண்டு துண்டா கிடந்திருக்கு, நெஞ்சு பிளக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அறைக்குள்ள விட்டவனை தன்னோட அண்ணனையும் தன்னையும் காதலிச்சு ஆசை காட்டி ஏமாத்துனது மட்டும் இல்லாம தன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் ஆனந்தன் அப்படின்றனால ஆனந்தன் மேல இருக்க தன்னோட பகைய ஆனந்தனை கொன்னு தீர்த்துறாங்க. ஆனந்தனோட சடலத்தை பார்த்த ஊர் தலைவர்கள் அதிர்ச்சியில நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தான் வாக்கு கொடுத்தனால தான் அவர் உள்ள போனாரு, இப்ப அவர் உயிரே இல்லை அப்படின்றனால இந்த 70 ஊர் தலைவர்களும் ஒரு மண்டபத்துல வச்சு தன்னைத்தானே எரிச்சுக்கிட்டதாகவும் ஒரு கதை இருக்கு. ஆனா இவ்வளவு நடந்தும் நீலியோட கோவம் அடங்கலை. ஏன்னா தான் ஒரு அழகான பெண்ணா நல்ல வாழ்க்கையா வாழற நிலைமையில இருந்த neeli இப்ப யக்ஷியா வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கோபம் இன்னுமே உள்ளுக்குள்ள இருந்துட்டே இருந்திருக்கு. இந்த நீலியை அடக்கிறதுக்காக கத்த மடத்து கத்தனர் அப்படின்ற ஒரு கத்தனரை கூட்டிட்டு வராங்க. அவருக்கு பல மாந்திரிகங்கள் தெரிஞ்சிருந்தாலும் நீலியோட துரோகம், இழப்பு, சாபம் எல்லாம் கேள்விப்பட்டனால அவருக்கு நீலியை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர மனசில்லை. இதனால அவரு நீலிக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. உன்னை யக்ஷியா நினைச்சு எல்லாருமே உன்னை கடவுளா கையெடுத்து கும்பிடுவாங்க. உனக்காக நடந்த துரோகத்தையும் உன்னோட பறிக்கப்பட்ட வாழ்க்கையையும் மாத்துறதுக்காக நாங்க உனக்காக ஒரு கோயில் கட்டித்தரோம் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. நீலியும் இந்த வாக்கு கேட்டு சாந்தமாயி அந்த யக்ஷியா இருந்தவங்க இப்ப கடவுளா வழிபடப்படுறாங்க. ஆனா இந்த நீலியோட கதை பல இடங்கள்ல பல கதைகளா பேசப்படுது. சிலது உண்மையா இருக்கலாம், சிலது அதுக்கு மேலையா கூட இருக்கலாம். இதெல்லாம் கட்டுக்கதைகள் அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே இன்னுமே நம்ப முடியாத பல விஷயங்கள் நடந்துட்டே தான் இருக்கு. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. பாய்.